வீரம்னா என்னன்னு தெரியுமா? பயப்படாத மாதிரி நடிக்கிறதுன்னு குருதி புனல்ல ஒரு வசனம் வரும். அந்த வசனத்தை கமலஹாசன் என்னவோ கண்ணாடியெல்லாம் போட்டுக்கிட்டு ஒரு மாதிரி கெத்தாக தான் பேசியிருப்பாரு. அதாவது கூலிங் கிளாஸ் எல்லாம் போட்டுக்கிட்டு கொடூரமாக மூஞ்சியை வச்சுக்கிட்டு ஒரு மாதிரி உக்கரமா, ரொம்ப உக்கரமாக தான் அந்த வசனத்தை பேசியிருப்பாரு. ஆனால் அந்த வசனத்தை அன்றிலிருந்து இன்று வரை யாருமே சீரியஸாக எடுத்துக்கிட்டதே கிடையாது. அன்றிலிருந்து இன்று வரை அந்த வசனம்ங்கிறது ஒரு செம்மத்தியான ட்ரோல் மெட்டீரியல் தான், ஒரு ட்ரோல் மீம் மெட்டீரியல் தான் அந்த வசனம்ங்கிறது. அந்த வசனத்தோட வாழும் உதாரணம் தான் நொன்னன் சீமான். நேற்று என்ன சொன்னாரு? வர முடியாது, என்ன பண்ணுவ, என்ன நீ என்ன பண்ணிடுவேங்கிற அப்படிங்கிற மாதிரி முறுக்குனார்ல. ஆனா இன்னைக்கு 6 மணிக்கெல்லாம் ஷார்ப்பா 6 மணிக்கெல்லாம் அண்ணன் அங்க இருப்பேன். 5 நிமிஷம் லேட் ஆனாலும் அண்ணன் உங்க காலில் உளுந்து கதறி மன்னிப்பு கேட்டுக்கிறேன். இந்த தகவலை போய் போலீஸ்காரங்க கிட்ட சொல்லன்னு புறா காலில் ஓலையை கட்டி அண்ணன் அதை ஆகாய மார்க்கமாக அனுப்பிச்சு விட்டுருக்கிறாரு. அநேகமா இந்நேரத்துக்கு அண்ணனே அங்க போய் சேர்ந்திருப்பாரு. எதுக்கு இந்த வெட்டி பந்தான்னு தான் தெரியல. மைக்கை பார்த்துட்டா போதும் பரவசம் ஆயிட வேண்டியது, பஞ்சு டைலாக்கா பேசி தள்ள வேண்டியது, சவாலா விட வேண்டியது, அப்புறமா பொத்துனாப்புல போயிட்டு பொத்துனாப்புல வர வேண்டியது. எதுக்கு இந்த வீண் பந்தா ஊழ உதாரு? ஏன்டா ஆம குஞ்சுகளா, எதுக்குடா இந்த வெட்டி வேலை? உங்க நொன்னங்கிட்ட இதெல்லாம் எடுத்து சொல்லுங்கடா. போலீஸ் ஸ்டேஷன் என்ன உங்க நொன்னனோட மாமனார் வீடா? அவங்க பொங்க சீர் கொடுக்கறதுக்காக கூப்பிடுறாங்க. உங்க நொன்ன புது மாப்பிள்ளைங்கிற கெத்தை காட்டுறதுக்கு வர்றேன், என்ன அவசரம்? நீங்க சீர் கொடுக்குறோம்னு சொன்னா உடனே வந்து வாங்கிக்கணுமா? அவனுக்கு வேலை வெட்டி இல்லையா? வர்றேன், எனக்கு எப்போ டைம் கிடைக்குதோ அப்போதான் வர முடியும். ஏன் நான் வந்து தான் அந்த சீரை வாங்கணுமா? நீங்களா கொண்டு வந்தெல்லாம் கொடுக்க மாட்டீங்களா? நீங்க மாப்பிள்ளை கொடுக்குற மரியாதை அவ்வளவுதானா அப்படின்லாம் உங்க நொன்னனால எகிரவெல்லாம் முடியாதடா தற்கூரி முண்டங்களா. போலீஸ் விசாரணைக்குன்னு கூப்பிட்டா பொத்துனாப்புல போயிட்டு பொத்துனாப்புல வரணும். எதுக்கு இந்த வெட்டி வந்தான்னு தான் கேட்குறேன். ஏன் நாய் வாழை பிடிச்சி கடிப்பானே, அப்புறம் அது புது சட்டையை பிடிச்சி கிழிச்சு விட்டுருச்சுன்னு அலறி துடிப்பானே, என்னத்துக்குடா இந்த பீத்த பந்தா? சரி, எது எப்படி இருந்தாலும் அண்ணன் 6 மணிக்கு வளசரவாக்கம் போலீஸ் ஸ்டேஷன்ல ஆஜராக போறாருங்கிறது கிட்டத்தட்ட உறுதியாயிருச்சு. அதுக்குள்ள போனதுக்கப்புறம் அண்ணன் இன்னும் என்னென்ன சீனை போட போறாரு, கூத்தடிக்க போறாருங்கிறதெல்லாம் தெரியல. என்ன பண்ணினாலும் என்ன கூத்துக்களை அண்ணன் அங்க நிகழ்த்தினாலும் நமக்கு என்டர்டைன்மெண்ட் கன்ஃபார்மு. அதை அடுத்த வீடியோவில் என்ஜாய் பண்ணுவான். இந்த வீடியோவில் புறா காலில் ஓலையை கட்டி அனுப்புன கையோட அண்ணன் ஒரு பிரஸ் மீட் வச்சிருந்தாரு. அந்த பிரஸ் மீட்ல அவர் பேசின அந்த பீத்த கிளுகிளுப்பான பேச்சுகளை பற்றி கொஞ்சம் கழுவி ஊத்திட்டு போயிடுவான். ஆக்சுவலா இன்னைக்கு நொன்ன வச்ச அந்த பிரஸ் மீட்ல அண்ணனுடைய பாடி லாங்குவேஜுங்கிறதும் சரி, அவரோட பேச்சுங்கிறதும் சரி, அப்படியே பக்கா பண்ணையார் மாதிரி தான் இருந்தது. பழைய பண்ணையார்களோட தோரணையை பார்க்கணும்னா நீங்க இன்னைக்கு நொன்ன வச்ச பிரஸ் மீட்டை பார்த்தாவே போதும். ஏன்டா சீமான் ஒரு பழைய பண்ணையாருங்கிறது தான் ஊர் உலகத்துக்கே தெரிஞ்சது தாண்டா. இது என்னடா புதுசாக கண்டுபிடிச்ச மாதிரி பேசுற? சீமானோட அரசியலுங்கிறத பழைய கொடூரமான பண்ணையார்த்தனத்தின் நவீன வடிவம் தாண்டா. இது என்னடா அதிசயம் அப்படிங்கிறீங்களா?
உண்மைதான், சீமான் பழைய பண்ணையார் அரசியலை தான் தமிழ் தேசியம்ங்கிற பேர்ல பேசிக்கிட்டு இருக்கிறாருங்கிறதெல்லாம் உண்மைதான். அண்ணனுடைய அந்த ஆட்டு பண்ணை கதையாகட்டும், நான் ஆட்சிக்கு வந்ததுக்கப்புறம் போட போற ஆட்டு பண்ணையில நீங்க அம்புட்டு பயல வந்து புழுக்கல்லுங்க, உங்களுக்கு மாசம் 10,000 ரூபா சம்பளம் கொடுக்குறேன்னு நொன்ன பெரிய பீத்திர பீத்தாகட்டும், 100 நாள் வேலை திட்டத்தை கேவலப்படுத்துறதாகட்டும், அது என்ன வேலையே செய்யாம சம்பளம் கொடுக்குற பழக்கம், அப்படிலாம் கொடுக்கக்கூடாது. வேலையை வாங்கிக்கிட்டு அப்புறமா காசை கொடுங்க, அதுதான் நியாயம்னு பெரிய புட்டிங்கி மாதிரி பேசுறதாகட்டும். இப்பெல்லாம் எவன் விவசாய வேலைக்கு வர்றான், குவாட்ரு வாங்கி கொடுத்தாதான் காட்டுக்குள்ளேயே கால் எடுத்து வைக்கிறாங்க, நாடு அந்த அளவுக்கு கெட்டு போச்சுன்னு பெரிய மிராசுதார் பாணியில பேசுறதாகட்டும், இலவசங்களால தான் நாடே கெட்டு போச்சுன்னு ஏழை எளிய மக்களுக்கு அரசு செய்யற சின்ன சின்ன உதவிகளை எல்லாம் ஊதி பெருசாக்கி அதுதான் இந்த நாடு கெட்டு குட்டிச்சவரானதுக்கே காரணம்னு எல்லாம் தெரிஞ்ச ஏகாம்பரம் மாதிரி பேசுறதாகட்டும், எதுவா வேணும்னாலும் இருக்கட்டும், எல்லாமே சீமானுக்குள்ள இருக்கிற பண்ணையார் அப்பப்ப வெளிப்படுறாருங்கிறது தான் அதுக்குண்டான உண்மையான அர்த்தம். ஆக்சுவலாக பழைய பண்ணையார்த்தனமும் நவீன முதலாளித்துவமும் கிட்டத்தட்ட அடிப்படையில் ஒன்று தான். நான் சொல்கிற வேலையை செஞ்சுட்டு நான் கொடுக்கறத கூலியை கொலாயை மூடிட்டு வாங்கிட்டு போகணுங்கிறது தான் ரெண்டோட அடிப்படையும். ஆனால் பழைய பண்ணையார்த்தனத்திலிருந்து நவீன முதலாளித்துவம் எந்த இடத்துல கொஞ்சம் சின்னதாக, ரொம்ப சின்னதாக வேறுபடுதுன்னா, இப்போ இருக்கிற நவீன முதலாளிகளை பொறுத்த வரைக்கும் தான் தொழிலாளிகளுக்கு கமிட் பண்ணி இருக்கிற சம்பளத்தை கொடுக்கறதுல அவங்களுக்கு எந்த பிரச்சனையும் கிடையாது. அதுக்காகவெல்லாம் அவங்க அழுது வடிய மாட்டாங்க. அதே ரோட்டில் தள்ளு வண்டி கடை போட்டிருக்கிற ஒரு முதலாளி அவரோட வேலைக்காரருக்கு கொடுக்கறதா கமிட் பண்ணியிருக்கிறாருல்ல ஒரு சம்பளம், அதுவாக இருக்கலாம். இல்லை ஒரு பெரிய கார்பரேட் கம்பெனியோட முதலாளி அந்த கம்பெனியோட சிஇஓவுக்கு அவர் கொடுக்கறதா கமிட் பண்ணியிருக்கிற கோடிக்கணக்கான ரூபா சம்பளமாக இருக்கலாம். எதுவாக வேணும்னாலும் இருக்கலாம். தான் கமிட் பண்ணி இருக்கிற சம்பளத்தை தன் தொழிலாளிகளுக்கு கொடுக்கறதுல நவீன முதலாளிகளுக்கு பெருசாக ஒன்றும் பிரச்சனை கிடையாது. திடீர்னு சம்பள உயர்வு கேட்டாலோ இல்லை கூடுதலாக சில சலுகைகளை எதிர்பார்த்தாலோ தான் நவீன முதலாளிகளுக்கெல்லாம் ஒரு மாதிரி கோபம் வரும். மாடர்ன் முதலாளிகளை பொறுத்த வரைக்கும் சின்னதாக ஒரு சுதந்திரத்தை தன்னோட வேலையாட்களுக்கு கொடுக்கறதுல அவங்களுக்கு பெரிய பிரச்சனை கிடையாது. சுமாராக ரொம்ப சுமாராவது ஒரு சம்பளத்தை அவங்களுக்கு கொடுக்கறதுல இவங்களுக்கு பெரிய பிரச்சனையெல்லாம் ஒன்றும் கிடையாது. ஆனால் பழைய பண்ணையார்கள்ங்கிறவங்க அப்படி கிடையாது. நீங்கள் சம்பளம்னு கேட்டீங்கன்னாவே செம்மத்தியாக டென்ஷன் ஆயிடுவாங்க. ஓ, சம்பளம் கேட்குற அளவுக்கு வந்துட்டியா, நான் கொடுக்கறதுக்கு முன்னாடியே சம்பளம் வேணும்னு கேட்குற அளவுக்கு நீ பெரிய மனுஷன் ஆயிட்ட, உன் உரிமை உன் சம்பளம்ங்கிற லெவலில் நீ இருக்கிற அந்த அளவுக்கு ஆளாயிட்டியா, பார்த்துக்கலாம், நீ எப்படி அடுத்த வேளை சாப்பாடை சாப்பிட்ற நான் பார்த்துக்கிறேன்னு அடுத்த நாள்லேருந்து அந்த பண்ணையாரோட மிக முக்கியமான எதிரியா சம்பளம் கேட்ட அந்த ஆள் தான் இருப்பான். முடிஞ்ச வரைக்கும் குடியை கெடுத்துருவாங்க. சோத்துக்கு வழி இல்லாமல் போனா தான் இவன் நம்மகிட்ட வந்து காலடியிலே விழுந்து கிடப்பான்னு அவனுக்கு வேலை கொடுக்குற ஆளை கெடுக்கிறதுல இருந்து அவனுக்கு எந்தெந்த வகையிலெல்லாம் சாப்பாட்டுக்கு வழி பண்ணிக்க வாய்ப்பு இருக்குதோ அதை அத்தனையும் கெடுத்து குட்டிச்சவராக்கி கட்டம் கடைசியா இவர் காலில் வந்து அவன் விழுந்து கதறினான், ஐயா சாமியே தெரியாதனமா எதிர்த்து பேசிட்டேங்க சாமியே, எப்படியாவது என்னை திரும்பவும் வேலைக்கு சேர்த்துங்க சாமி, என்னால் சாப்பாடு இல்லாமல் ஒன்றும் பண்ண முடியல சாமின்னு அவன் அழுது புலம்புற வரைக்கும் பழைய பண்ணையார் விட மாட்டாரு. இன்னைக்கு தேதிக்கு சீமான் பேசிக்கிட்டு இருக்கிறங்கிற அரசியலும் அதே தான். நான் ஆட்சிக்கு வந்தேன்னா இமீடியட்டா ஒயின் ஷாப் அத்தனையும் மூடிட்டு கல்லு கடையை திறந்து விட்டுருவேன்னு நொன்னம் பேசுற அந்த பேச்செல்லாம் அந்த வன்மத்தின் வெளிப்பாடு தான். ஓ, நீங்க அறுக்கிற அறுப்புக்கு செய்யற வேலைக்கு புடுங்குற புடுங்குக்கு ஃபாரின் பிராண்ட் லிக்கர் தான் குடிப்பீங்களோ? அதெல்லாம் உங்களுக்கு ஒன்றும் கிடையாது. அந்த மாதிரி ஒசத்தியான சரக்கை குடிக்கிறதுக்கெல்லாம் ஒரு தகுதி வேணும்டா, அது எனக்கு தான் இருக்குது, நான் மட்டும்தான் அதை குடிப்பேன். நீங்கெல்லாம் கல்லு கடையை திறந்து வைப்பேன், அங்கே கல்லை குடிச்சிட்டு காமால வந்து சாவுங்க அப்படிங்கிறது தான் நொன்ன கல்லு கடையின் வழியா நமக்கு கன்வே பண்ற மெசேஜுங்கிறத. இப்படியே இது நாள் வரைக்கும் ஆட்டை கடிச்சிக்கிட்டு இருந்த, மாட்டை கடிச்சிக்கிட்டு இருந்த, அவனை பிடிச்சி கடிச்சிக்கிட்டு இருந்த, இவனை பிடிச்சி கடிச்சிக்கிட்டு இருந்த நொன்ன இப்போ பெண்களை தன் பண்ணையார்த்தனத்தின் மூலமா நேரடியா பிடிச்சி கடிச்சு வைக்க ஆரம்பிச்சிட்டாரு. அப்படித்தான் இன்னைக்கு வச்ச பிரஸ் மீட்ல பூரா பண்ணையார்த்தனம் கலந்த பெண்களை பத்தின ஆபாச பேச்சு தான். ஆபாசம்னால ஆபாசம், அப்படி ஒரு கேடுகட்ட ஆபாசம். ஆக்சுவலா நொன்னம் பேசின அந்த வாசகத்தையெல்லாம் திரும்ப சொல்றதுக்கே எனக்கு ஒரு மாதிரி வாய் கூசுது, காது கூசுது, எல்லாமே கூசுது. அப்படி ஒரு கேவலங்கட்ட பேச்சு அது.
என்னமோ வயசுக்கு வந்தோன்னே குச்சியில் இருந்த புள்ள தூக்கிட்டு போய் அப்படி சோளக்காட்டில் வச்சு குண்டு கட்டா கற்பழிச்சு விட்ட மாதிரி கதறிட்டு இருக்கு எல்லாரும். என்ன உங்க மனநிலை என்ன தானே? வேற என்ன காரணம் சொல்லு, என்ன இதுல நடக்குது சொல்லு. என்னமோ அப்படியே கல்லூரியில் படிச்சிருக்க பிள்ளைய நான் விருப்பமே இல்லாமல் கடத்திட்டு போய் இந்த கற்பழிச்சு விட்ட மாதிரி என்னங்கடா உங்க நாடகம்? என்ன பண்ணி
ஒரு அங்கீகரிக்கப்பட்ட மாநில கட்சியோட தலைவர் பப்ளிக்கா பப்பர பேன்னு இப்படி உக்காந்து வாய்க்கு வந்ததையெல்லாம் பேசிக்கிட்டு இருக்கிறாரு. அந்த பெண்களும் சுத்தி நின்று அதை கேட்டுக்கிட்டு இருக்கிறாங்க. என்னத்தை சொல்றது? அந்த பெண்களுக்கெல்லாம் சூடு சொரணின்னு ஏதாவது இருக்குதா என்னன்னு தான் எனக்கு தெரியல. ஆக்சுவலா நம்மூர் சினிமாக்களை பொறுத்த வரைக்கும் அரசியல்வாதினாவே அவனை வில்லனாக தான் காட்டுவாங்க, அவன் அத்தனை அயோக்கியத்தனங்களையும் பண்ற மாதிரியாக தான் காட்டுவாங்க. அதுலேயும் அந்த வில்லன் பெண் பித்தனாகவும் இருந்துட்டான்னா அவ்வளவுதான். அந்த பாடி லாங்குவேஜ், அவன் பேசுகிற பேச்சுங்கிறதெல்லாம் காதுலயே கேட்க முடியாத. நொன்ன எக்ஸாக்டா அந்த பாடி லாங்குவேஜோட தான் சினிமா அரசியல்வாதி பெண் பித்த வில்லன் வர்ற அந்த பாடி லாங்குவேஜோட தான் நொன்ன இன்னைக்கு இந்த ப்ரெஸ் மீட்ல டோட்டலா மொத்த ப்ரெஸ் மீட்லேயும் அதே மாதிரி தான் இருந்திருக்கிறாரு. அப்படியே இப்படி இப்படி சாஞ்சி உக்காந்துக்கிட்டாரு. என்னப்பா என்ன பண்ணிட்டாங்கன்றப்பா, என்ன காலேஜ் போகிற பிள்ளைய போய் நான் அவனை தூக்கிட்டு போயிட்டனா, இல்லை குச்சிக்குள்ள அப்பதான் பருவமடைஞ்ச பெண்ணை போய் நான் தூக்கிட்டு போயிட்டனா அப்படின்னு கூட எதேதோ பேசுறாரு. எனக்கு அதை சொல்றதுக்கே ஒரு மாதிரி கேவலமா இருக்குது. ஏன்டா மானங்கட்ட தம்பிகளா, உங்களுக்காவது ஏதாவது சூடு சொரணின்னு ஏதாவது இருக்குதா, அறிவுன்னு ஏதாவது இருக்குதா? உங்க நொன்னை இப்படி கேவலமா பேசிக்கிட்டு இருக்கிறாரு. ஆக்சுவலா நொன்ன சினிமா வில்லன்கள் பண்ற ஒரே ஒரு விஷயத்தை மட்டும்தான் அந்த பிரஸ் மீட்ல பண்ணல, மற்ற எல்லாத்தையும் பண்ணிட்டாரு. இந்த போக்கிரி படத்துல பிரகாஷ்ராஜ் பண்ணுவார்ல, பக்கத்தில் நின்றுக்கிட்டு இருக்கிற அவரோட அசிஸ்டன்ட் லேடி தொடைய பிடிச்ச நறுக்குன்னு கிள்ளி வைப்பாரு. அதுக்கு அந்த அம்மா ஆன்னு கத்தா, வலிச்சா வலியை தாங்கிக்கணும், கத்தக்கூடாதுன்னு அந்த அம்மாவுக்கே இவர் அட்வைஸ் பண்ணுவார்ல, அதை மட்டும்தான் நொன்னம் செய்யலை. பக்கத்தில் உக்காந்துருந்த வித்யா வீரப்பன் தொடையை பிடிச்சி நறுக்குன்னு கிள்ளி வச்சுவிட்டு வலிச்சா கத்தக்கூடாது, கம்முன்னு தான் இருக்கணும்னு நொன்னம் பஞ்சு பேசலையே தவிர மீதி அத்தனையும் பேசிட்டாரு. இதெல்லாம் என்ன பழைய பண்ணையாருங்கிற நினப்பு இருக்கிறதுனால தானே நொன்னை இப்படியெல்லாம் பேசிக்கிட்டு திரியிறாரு. பழைய படங்கள்ல தான் பண்ணையாரு அந்த ஊரில் இருக்கிற அப்பாவி பெண்களையெல்லாம் சோழ காட்டுக்குள்ள தூக்கிட்டு போய் மேட்ரு பண்ணுவார். நொன்ன அதையெல்லாம் கம்பேர் பண்ணி பேசுறாருன்னா என்ன அர்த்தம் இதுக்கு? இதில் நொன்ன இந்த மாதிரி விஷயங்களை பேசுறத ஒரு மாதிரி அனுபவிச்சு செய்கிறாரு, உள்ளுக்குள்ள ஆர்கசம் அடைகிறாரு. அந்த பக்கம் கூமிட்ட தம்பிகளை எடுத்துக்கிட்டீங்கன்னா அண்ணனின் இந்த மாதிரியான ஆபாச பேச்சுக்களை ஒரு மாதிரி அவனுங்களும் ரசிக்கிறானுங்க, அவனுங்களும் கூடவே சேர்ந்து ஆர்கசம் அடைகிறானுங்க. ஸோ பேயும் நாயும் கொஞ்சிக்கிற மாதிரி தான் இதெல்லாம். அந்த பெண்கள்லாம் இந்த பிரஸ் மீட்டுக்கு எதுக்கு வந்தாங்கன்றதே எனக்கு மிகப்பெரிய கேள்விதான். ஏன்னா இங்கே என்ன நடந்துகிட்டு இருக்குதுங்கிறதெல்லாம் அந்த பெண்களுக்கு நல்லாவே தெரியும். அண்ணன் பிரஸ் மீட் வைக்கிறாரு, கண்டிப்பாக பிரஸ்காரங்க இந்த மாதிரி ஏதாவது கிளுகிளுப்பா அண்ணன் வாயிலிருந்து உருவ முடியுமாங்கிற மாதிரி கேள்விகளை வீசுவாங்க. அண்ணனும் உணர்ச்சி வசப்பட்டு அள்ளி விடுவாருங்கிறதெல்லாம் அந்த பெண்களுக்கு நல்லாவே தெரிஞ்சிருக்கான். இந்த பாருங்கண்ணே, அங்கே விஜயலட்சுமி சம்மந்தமாக ஏதாவது நீங்கள் டீட்டெயிலாக பேசுகிற மாதிரி இருந்தால் நாங்கள் வரல, நாட்டுக்கு நாட்டு மக்களுக்கு சம்மந்தப்பட்ட ஏதாவது விஷயத்துக்கு நீங்கள் பதில் சொல்கிற மாதிரி இருந்தால் மட்டும்தான் நாங்கள் வருவோம் அப்படின்னு கண்டிஷனை போட்டிருக்கணும்ல. அதையும் மீறி நொன்ன அந்த இடத்துல அப்படி பேசிக்கிட்டு இருக்கும்போது அட்லீஸ்ட் செருப்பை கலட்டியாவது ஒரு மாதிரி சிம்பாலிக்காவது காட்டியிருக்கணும்ல. மேற்கொண்டு உன் வாயிலிருந்து ஒரு வார்த்தை வந்தாலும் பிஞ்சு போயிரும் பார்த்துக்க இது அப்படிங்கிற மாதிரி எந்த பெண்ணாவது எடுத்து காட்டியிருக்கணும்ல. என்னன்னே தெரில. இதுவும் அண்ணன் அடிக்கிற பீத்த ஜோக்குகளுக்கெல்லாம் இதுகளும் கெக்கே பிக்கேன்னு சிரிக்குது. என்ன செய்யறது? நான் எப்பயும் கேட்குற மாதிரி இதெல்லாம் இயல்புலையே அப்படித்தானா, இல்லை இந்த பீத்த சீமான் சகவாசத்துக்கு அப்புறம் தான் அந்த மாதிரி இதெல்லாம் அரக்கிருக்கு முக்காக்கிருக்கா மாறுதுகளா, என்ன கருமம்னு தான் எனக்கு தெரியல. ஆக்சுவலா ஒரு அறிவுபூர்வமான அரசியல்வாதி, ஒரு ஆளுமை மிக்க அரசியல்வாதியா இருந்தா பிரஸ்காரங்க என்னத்தை கேள்வியை கேட்டாலும் சிம்பிளா மேட்ரை முடிச்சிருப்பாங்க. இந்த பாருங்க, இது என் தனிப்பட்ட வாழ்க்கை சம்பந்தமான பிரச்சனை, என்ன பழி வாங்கணுங்கிறதுக்காக என் அரசியலையே அழிக்கணுங்கிறதுக்காக ஆளுங்கட்சி இப்படி ஒரு வேலையை செய்து நான் இதை சட்ட ரீதியாக எதிர்கொண்டு முறியடிப்பேன், அவ்வளவுதான். நீங்க கேள்விப்படுற தகவல்கள் அத்தனையும் பொய் தான், இந்த விஷயத்துல எந்த உண்மையும் இல்லை. இதுக்கு மேல இது சம்பந்தமா பேசுறதுக்கு எதுவும் இல்லை. மேற்கொண்டு மக்களுக்கு பயன்படுற மாதிரி ஏதாவது கேள்வி இருந்தா கேளுங்க, இல்லைன்னா இந்த பிரஸ் மீட்டை இத்தோட முடிச்சுக்கலாம்னு தான் ஒரு அறிவிற்சிறந்த அரசியல்வாதி பிஹேவ் பண்ணுவான். இந்த பிரச்சனையை அப்படிதான் ஹேண்டில் பண்ணுவான். நொன்னை ஈன்னு இழிக்க, பின்னாடி நிற்கிற தங்கச்சிகளும் சேர்ந்து இழிக்க, இது என்ன சொல்றது, கேன பயலுக ஊர்ல கிறுக்கு பயலுக நாட்டாமங்கிற மாதிரி தான். கூமிட்ட தலைவனுக்கு அப்புறம் கூமிட்ட தங்கச்சிகள் தான் இருக்கான். நொன்னம் பின்னாடி ஈன்னு இழிச்சுக்கிட்டு நிற்கிற அந்த தங்கச்சிகள்ட்ட எல்லாம் நான் கேட்குறேன், ஏம்மா இப்போ இப்படி ஈன்னு இழிச்சுக்கிட்டு நிற்கிறீங்களே, இதையே ஒரு அட்வான்டேஜாக எடுத்துக்கிட்டு நாளைக்கே உங்கள் கட்சியில் இருக்கிற தம்பிமார்கள்லாம் உங்கள்கிட்ட அத்து மீறினா அப்பயும் இப்படித்தான் ஈன்னு இழிச்சுக்கிட்டு நிற்பீங்களா? செருப்பை கழட்டி அடிக்க மாட்டீங்க, கொட்டையிலேயே எட்டி ஒரு மிதி விட முயற்சி பண்ண மாட்டீங்க. என்னது என்னமோ நேற்று தான் குச்சிலிருந்து வெளியே வந்தவளாட்ட ரொம்ப தான் பிழுக்கிறா வா அப்படிங்கிற மாதிரி எந்த தம்பியாவது கூப்பிட்டான்னா, என்ன நீ என்னமோ நேத்தான் காலேஜுக்கு சேர்ந்த மாதிரி சலிச்சுக்கிறா, உன்னை என்ன வலுக்கட்டாயமாவா டிஸ்டர்ப் பண்ணுறாங்க, உன்னை என்ன ரேப் பண்ணவா முயற்சி பண்ணுறாங்க வா அப்படின்னு எந்த கூமுட்ட தம்பியாவது கூப்பிட்டான்னா அப்பயும் இப்படி தான் இழிச்சுக்கிட்டு நிற்பீங்களா? கொட்டையிலேயே மிதிச்சு அவனை காலி பண்ண முயற்சி பண்ணுவீங்களா மாட்டீங்களா? அப்புறம் என்ன இப்போ மட்டும் கேடுங்கிறான் உங்க நொன்ன அதுக்கு கொஞ்சமும் குறைவில்லாத வேலையை தான் பார்த்துக்கிட்டு இருக்கிறாரு. எந்த காலத்தில் இருக்கிறான் இந்த பீத்த சீமான்? அதாவது ஒரு பொண்ணை வலுக்கட்டாயமாக சோளக்காட்டுக்குள்ளே தூக்கிட்டு போய் ரேப் பண்ணிட்டா மட்டும்தான் அது குற்றமா? அதை தவிர வேறு எதுவும் குற்றம் இல்லையா? யோ, இன்னைக்கு தேதிக்கெல்லாம் ஒரு பெண்ணை தவறான எண்ணத்தோட நீ அணுகுனாவே அது தப்பு, தூக்கி உள்ள வச்சிருவாங்க. இந்த குச்சி கட்டுற கதையெல்லாம் ஒரு மாதிரி கொடூரம். ஆண் பருவம் அடைகிற மாதிரியாக தான் பெண் பருவம் அடைகிறதுங்கிறது தான் ஒரு இயல்பான, ரொம்ப இயல்பான ஒரு விஷயம். அதுக்கு எந்த சிறப்பும் கிடையாதுன்னு நாமெல்லாம் தொடர்ச்சியாக பேசிக்கிட்டு இருக்கிறோம். இந்த குச்சி கட்டுற கான்செப்டெல்லாம் கிட்டத்தட்ட காட்டு மிராண்டித்தனம், அப்படிலாம் அதை செய்ய தேவையில்லை, முடிஞ்ச வரைக்கும் அதை அவாய்ட் பண்ணுங்கன்னு நாமெல்லாம் தொடர்ச்சியாக பேசிக்கிட்டு இருக்கிறோம். நம்ம மக்கள்கிட்டையும் ஒரு மாதிரி அந்த புரிதல்லாம் வந்துருச்சு. பல பெண்களே அதை விரும்புறதில்ல. ஆனால் நொன்ன இன்னும் குச்சிக்குள்ளேயே தான் இருக்கிறாப்புல. என்னத்தை சொல்கிறதே தங்கச்சிகளா, நான் சிம்பிளாக சொல்கிறேன், இப்பயே தப்பிச்சு ஓடிடுங்க, அப்போ உங்கள் சுயமரியாதையை காப்பாற்றிக்கலாம். இல்லைன்னா கூடிய சீக்கிரம் உங்களையும் அழகியல் லிஸ்ட்டில் சேர்த்துருவாருன்னு அந்த பொம்பளைன்னு சொல்ல ஆரம்பிச்சிருவாரு. ஏன்னா ஏற்கனவே இந்த கும்பல் அப்படி சொன்ன கும்பல் தானே. கட்சியில் இத்தனை பொம்பளைங்க இருக்கும்போது உனக்கு பழகிறதுக்கு போயும் போயும் அந்த பொம்பளை தானா கிடைச்சதுன்னு என் பொண்டாட்டியே என்கிட்ட சொன்னான்னு தன் மனைவியே பக்கத்தில் வச்சுக்கிட்டு நொன்ன சொன்னார் தானே. அப்புறம் நீங்கெல்லாம் பொம்பளைகளாகிறதுக்கு எவ்வளோ நேரம் ஆகுங்கிறேன். ஏன்னா இங்கே புருஷன் பொண்டாட்டி இவங்க ரெண்டு பேர்த்த பொறுத்த வரைக்கும் கட்சியில் இருக்கிற பெண்கள்லாம் பழகிறதுக்கு உண்டான பொம்பளைகள், அவ்வளவுதான். அதை தாண்டியெல்லாம் அவங்க உங்களை ஒரு சக உயிராவோ ஒரு சக தோழியாவோலாம் மதிக்கிறதுக்கெல்லாம் தயாரே கிடையாது. திரும்பவும் சொல்கிறேன், தப்பிச்சு ஓடிடுங்க. இல்லைன்னா சீக்கிரமாக அழகி பட்டியலில் நீங்களும் சேர்ந்துருவீங்க. அப்படிதான். இன்னும் நிறைய பேசலாம். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.